ஹலோ காய்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயே அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மீனா என்னத்துக்காக அந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னால், மயிலக்கா கோல் பண்ணவங்க இந்த மாதிரியெல்லாம் கேட்க சொன்னாங்க என்ற மாதிரி வந்து கேட்கலாம் கோமதி என்று நினச்சி தான் வந்தாங்க. ஆனால் அங்கே நடக்கிற பிரச்சனையே வேறு. அங்கே வந்து கோமதியும் பாண்டியனும் பேசுகிறதே இல்லை. கோமதிக்கு வந்து பாண்டியன் பேசணுமென்று ஆசை, ஆனால் வந்து பாண்டியன் அவங்களோட பேசுகிறதா இல்லை. இவங்க பண்ண குற்றத்தை வந்து ஒத்துக்கொண்டாலுமே அவங்க வந்து பேசுகிறதா இல்லை. ஏன் இந்த மாதிரி பண்ண, நான் உனக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருக்கிறேன்னா, உனக்கு ஏதாவது நான் பொய் சொல்லியிருக்கிறேன்னா, நீ ஏன் இந்த மாதிரி எனக்கு பண்ணின என்ற விஷயத்தில் வந்து அவங்க வந்து கோவமாகவே இருக்கிறாங்க. இவங்க என்ன செய்தும் வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியலை. என்ன பண்ணலாம் மீனா, என்ன ஏதாவது ஐடியா கூட எனக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நடிச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும் அத்தை, நான் இந்த மாதிரி வந்து நடித்ததே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன உனக்கு நக்கலான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க கோமதி. இல்லை இல்லை, எனக்கு எந்த நக்கலுமே இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, இந்த மாதிரி என்னுடைய ஹஸ்பண்டோட ஏதாவது பிரச்சனை வந்தால் சரி அவங்களாவே வந்து பேசட்டும் என்ற மாதிரி நான் பேசாமல் விட்டுடுவேன். எந்த பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை நான் சொல்லுவேன். ஒருவேளை அவங்க கேட்கலையா இருந்தால் சரி அவங்க பேசுகிற நேரம் பேசிக்கொள்ளட்டும் என்ற மாதிரி வந்து விட்டுடுவேன். அவங்களுமே அதுக்கப்புறமா தானாகவே வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி தான் எனக்குள்ள பிரச்சனை நடக்குமே ஒழிய நான் இந்த மாதிரியெல்லாம் கெஞ்சிட்டு இருந்ததில்லை இல்லையா, அதனால் எனக்கு எந்த ஐடியாவும் வரலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, என்ன நீ உன்னிட்ட ஏதாவது ஐடியா கேட்கலாமாண்டா, நீ வேற இப்படி சொல்லிட்டு போகிற, நான் யார்கிட்ட கேட்குறேன்டே தெரியலை என்ற மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க என்ன இப்படி வந்து யோசிச்சு கொண்டே இருக்கிறாங்களே, இந்த நேரம் மயிலக்காண்ட பிரச்சனையை எப்படி சொல்கிறது, வேண்டாம் வேற ஒரு நாளைக்கு சொல்லலாம், இப்போதைக்கு இது வேண்டாம்ன்ற மாதிரி வந்து அவங்க பாட்டுக்கு அவங்கண்ட வீட்டை போயிட்டாங்க. இங்கே வந்தால் என்ன மாதிரி வந்து கோமதியும் பாண்டியனும் பேசுகிறது இல்லையோ அதே மாதிரி தான் வந்து அவங்களுமே வந்து தன்னுடைய ஹஸ்பண்டோட வந்து பேசுகிறதில்ல மீனா. எதுக்காக என்று சொன்னால், அவங்கள எந்த தப்புமே இல்லை, ஆனால் நீ எதுக்கு எனக்கு சொல்லாமல் விட்ட என்ற மாதிரி வந்து அங்கே வந்து செந்தில் வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. ராஜி கதிரோட பிரச்சனை உனக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்குது, நீ எதுக்கு எனக்கு சொல்லலை என்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இங்கே பாருங்கள், அந்த நேர விஷயத்தில் நான் வந்து இதை சொல்லணுமெண்டே நினைக்கல, அந்த நேரத்தில் ஏதாவது பண்ணி அதை முடிச்சிடணும் அந்த பிரச்சனையை என்று தான் நாங்கள் நினச்சமே ஒழிய இந்த மாதிரி யாருக்கு சொல்லலாம் யாருக்கு சொல்லக்கூடாது யார்கிட்ட கேட்டு இதெல்லாம் பண்ணலாம்னு யோசிக்கவே இல்லை, யோசிக்கிறதுக்கு டைமும் இல்லை, நீங்கள் இதை பெருசாக எடுத்து அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது என்ற மாதிரி வந்து அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. எதுக்காக அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுடைய அம்மாவே அந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கும்போது நீங்கள் என்னட்டு எப்படி இதெல்லாம் வந்து கேட்கலாம் என்ற மாதிரி தான் அவங்களோட பதில் இருக்குது. இவங்க என்ன நினச்சாங்கன்னு சொன்னால், என்ன எனக்கா இந்த மாதிரி பதில் சொல்கிற, பொறு உன்னோட நான் பேசாமல் இருக்கிறேன்ட்டு அவங்க பாட்டுக்கு பேசாமல் இருந்தாங்க. இவங்க என்ன நினச்சாங்கன்னு சொன்னால், நீங்கள் பேசாமல் இருந்தால் எனக்கு என்ன, என்னில் ஏதாவது தப்பு இருக்கா? இல்லை தானே, நான் என்ற வேலையை பார்க்குறேன்ற மாதிரி தான் இவங்க போகிறாங்க. இந்த விஷயம் கோமதிக்கு தெரியாது தானே. கோமதி என்ன நினச்சாங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு அவங்ககிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. இப்போ மீனா என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஆஃபீஸுக்கு ஏழையாவே வந்து போகிறாங்க. ஏன்னு சொன்னால் வீட்டிலையுமே பேசுகிறதுக்கு யாருமே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் தானே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரில் ஒருத்தர் ஒருத்தர் பேசாமல் இருந்தால் எப்படி அவங்க அந்த வீட்டில் இருக்க முடியும்? அதனால் அவங்க ஏழியாவே வந்து ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸுக்கு போகும்போதே வந்து வெளியில் வந்து யாரோ உங்களுக்காக வெயிட் பண்ணிவிட்டு நிறைய நேரமாக நிற்கிறாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னது, யாரோ எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா? ஹஸ்பண்ட் வீட்டில் தானே இருக்கிறாங்க, யார் வந்திருப்பாங்க என்ற மாதிரி வந்து போய் பார்த்தா மயில தான் திரும்பவுமே வந்திருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் மயில என்ன நினச்சாங்கன்னு சொன்னால் ஃபோன் பண்ணால் எங்கே மயிலக்கா ஃபோன் பண்ணுறாங்களே, ஃபோனை எடுக்காமல் விடுவோம்ன்ட்டு மீனா எடுக்காமல் விட்டாலும் நான் நேரவே போய் அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் கேட்போம்ட்டு திரும்பவுமே வந்திருக்கிறாங்க. என்ன இது, மயிலக்கா திரும்ப வந்திருக்கிறாங்க, ஏற்கனவே ஆஃபீஸுக்கு வந்தாங்க, எல்லா பிரச்சனையும் வந்து சொன்னாங்க, நானுமே வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்து அனுப்பிட்டேன். இப்போ திரும்ப திரும்ப வாராங்களே, ஒருவேளை இவங்க வாரதை வந்து யாராவது பார்த்தா இதுக்கு நானும் வந்து ஏதோ வந்து காரணமெண்டெல்லாம் நினைப்பாங்க, என்ன இது இவங்க பண்ணுற வேலைன்னுட்டு அவங்க வந்து என்ன மயிலக்கா இன்றைக்குமே வந்திருக்கிறீங்க என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன மீனா உனக்கு தெரியாதா நான் எதுக்கு வந்திருக்கிறேன்டி எப்படியெல்லாம் கேட்குறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லைக்கா இது ஆஃபீஸ் இல்லையா, வீடு இல்லையே, இங்கே வந்து எல்லா பிரச்சனையும் பேச முடியுமா, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து ஏற்கனவே சரவணன் மாமா கோவத்தில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி வந்து போகிறீங்கன்னு தெரிஞ்சால் என் மேலேயும் கோவப்படுவாங்க இல்லையா, வீட்டில் எந்த பிரச்சனையை பெரிய பிரச்சனையை நீங்கள் உருவாக்கிட்டு வந்திருக்கிறீங்க, எல்லாம் மறந்துட்டீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை மீனா நான் எல்லாமே மறக்கலை, ஆனால் வந்து அங்கே நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க மறந்துடணும், பழசெல்லாம் மறந்துடணும், மழை மறந்து சந்தோஷமாக வாழணுமென்று நினச்சி தான் நான் வாரேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மயிலக்கா நீங்கள் எங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, நேராக நீங்கள் உங்களோட மாமனார் மாமியாரை தான் சந்திக்கணுமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கே போனால் தானே அவங்க விரட்டுறாங்களே, அதை நீயே கண்ணால் பார்த்தியே, அதுக்கப்புறம் அங்கே போக சொன்னால் என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ அவங்களோட சகோதரங்கள் எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, நாங்கள் போனால் அவங்களுமே வந்து எங்களோட பிரச்சனைக்கு வருவாங்க இல்லையா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மயில். அப்படி சொல்லும்போது அது சரி, உங்களுக்கு நடந்த விஷயமெல்லாம் தெரியாது தானே, அப்போ நீங்கள் இப்படித்தானே பேசுவீங்க என்ற மாதிரி வந்து மீனா வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது என்ன மீனா யோசிக்கிற, நான் கரெக்டாக தானே சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் ரொம்ப கரெக்டாக தான் பேசுகிறீங்க, ஆனால் வந்து இங்கே நீங்கள் டெய்லியுமே வந்தால் எனக்கு பிரச்சனை ஆகிடும், அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு தானே வாரேன், குடும்ப பிரச்சனை கதைக்க வரையிலையே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் மீனா நான் வேலை செய்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னது நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க மீனா. ஆமாம் நான் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், அங்கே வந்துடுறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கக்கா, நான் உங்களை சந்திக்க வந்தாலே வீட்டில் என்ன விரட்டி அடிச்சிருவாங்க, ஏற்கனவே நிறைய பிரச்சனை வீட்டில் போய் கொண்டிருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்துட்டீங்க, அங்கே வந்து வேறு வேறு பிரச்சனையெல்லாம் போய்க்கின்னு இருக்குது. தயவு செய்து உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் நீங்கள் அத்தையோட கதைங்கோ இல்லை மாமாவோட கதைங்கோ இல்லது சரவணன் மாமாவை சந்தித்து பேசுங்க. இதில் வந்து ஏதாவது ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னோட பேசினா வந்து என்னுடைய வாழ்க்கை நாசமாக போகுமே ஒழிய அங்கே எந்த மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, இல்லை மீனா, நான் பார்த்துருக்கிறேன், அந்த வீட்டில் இருக்கும்போது நீ பேசினா எல்லாருமே கேட்பாங்க, நீ சொல்கிறத எல்லாரும் கேட்பாங்கன்னு தெரிஞ்சு தான் நான் எங்கேயே வந்திருக்கிறேன். நீ சொன்னால் கண்டிப்பாக சரவணன் மாமா கேட்பாங்க, அத்தை கேட்பாங்க, மாமா கேட்பாங்க, அதனால தான் நான் உன்னிட்ட வந்திருக்கிறேன். தயவுசெய்து இந்த உதவியை மட்டும் பண்ணு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து சந்திச்சிங்க, இப்படியெல்லாம் கேட்குறீங்கன்றத சரவணன் மாமாட்டியா அல்லது அத்தைட்டையா சொல்கிறதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொன்னால் என்ன நடக்குமென்று உனக்கு தெரியுமா? நீ எதுக்கு அவளோட பேசின? அவங்களுக்கு பண்ணதெல்லாம் பத்தாதா? நீயும் இதுக்கு காரணமாக போறியான்ற மாதிரி வந்து ஏச மாட்டாங்களா? இனிமேல் சந்தித்து கதைக்கக்கூடாது, அவ தான் வந்து கதைச்சாலும் நீ கதைக்கக்கூடாதுன்று தான் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியாதான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அவங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எப்போவுமே அவங்க என்னில கோமாவே இருப்பாங்களா மீனா? சொல்லு பார்க்கலாம். எப்போவுமே எப்படி இருப்பாங்களா? எத்தனை நாள் அவங்களோட வீட்டில் நான் இருந்திருக்கிறேன், கொஞ்சமாவது அவங்களுக்கு என் மேலே இரக்கம் வரும், கண்டிப்பாக வந்து அவங்க இறங்குவாங்க, அவங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நீங்கள் கேட்குறீங்கன்றதுக்காக சொல்கிறேன், ஆனால் இதால் கண்டிப்பாக பிரச்சனை வருமான்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு வருதோ இல்லையோ எனக்கு வரும், அது எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சு தான் நான் சொல்லவும் போகிறேன். ஆனால் என்னதான் இருந்தாலும் மயிலக்கா திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கவே கூடாது. அதுக்கும் அந்த நகை விஷயத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து என்ன சொல்கிறீங்கன்னு சொன்னால், ஆமாம் நாங்கள் அவ்வளவு பவுன் நகை கொடுத்தோம், நாங்கள் கொடுத்ததெல்லாம் கவரிங் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறீங்க. இவ்வளவு வந்து சரியில்லாத விஷயம், நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்க வேண்டாமா? அந்த விஷயமெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் அப்படி பண்ணுறீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு அது தெரியாதுன்னு சொன்னால் எவ்வளோ பொய் சொல்லியிருப்பீங்க. இப்படியெல்லாம் சொன்னால் யாராவது இறக்கப்படுவாங்களா? அவங்க இறக்கப்படணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சமாவது உண்மை பேச வேண்டாமா மயிலக்கா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய அம்மா அப்பா தான் உங்களுக்கு பொய் சொல்கிறதுக்கு பழக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னாலுமே நீங்கள் வாழ போன இடத்துல அப்படி வந்து அவங்க பழக்கலையே, நீங்கள் ஏன் அப்படி இருந்தீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பார் மீனா, நடந்தது நடந்து போச்சுது, இனி அதை பற்றி பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லை, இனி நடக்க போகிறத பார்க்கலாம், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ பேசினா வந்து சரவணன் மாமா கேட்பாங்க, சரவணன் மாமாவோட பேசு, இல்லைன்னு சொன்னால் அத்தை மாமாவோட பேசு, கண்டிப்பாக நாளைக்கு நான் வருவேன், நீ இதுக்கு முடிவு சொல்லணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. மயிலக்கா என்ன இப்படி என்னில் பாரத்தை போட்டுட்டு போகிறீங்க, இது உங்களோட பிரச்சனை, நீங்கள் தான் கதைக்கணும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை, நான் கதைச்சா கேட்க மாட்டாங்க, அவங்க கோவப்படுவாங்க, நீ கதைச்சா கண்டிப்பாக கேட்பாங்க, நாளைக்கு கண்டிப்பாக நான் இந்த இடத்துக்கு வருவேன், நீ இதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. என்ன இது, இவங்க இப்படி சொல்லிட்டு போயிடுறாங்களே, ஏற்கனவே வந்து மாமா அத்தை ஏற்கனவே பொய் சொன்னாங்கன்றதுக்காக அவங்களோட முகத்தை பார்க்குறதும் இல்லை, அவங்களோட பேசுகிறதும் இல்லை.
இங்கே என்னுடைய வீட்டில் என்னென்னு சொன்னால் செந்தில் வந்து என்னோட பேசுகிறதே இல்லை. பேச போனாலுமே வந்து என்னன்ற மாதிரி வந்து கோவமாக தான் பார்க்குறாங்க. எங்களுக்கு உள்ள பிரச்சனை இவங்களுக்கு தெரியாமல் இவங்க ஏதோ தனக்கு தான் பிரச்சனைன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்களே. இதை எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறேன்னு தெரியலையே. சரவணன் மாமாவில் தொடங்குறதா அல்லது வந்து அத்தையில் வந்து தொடங்குறதா இல்லை மாமாவிட்ட போய் இதை சொல்கிறதா, எங்கே தொடங்குறேன்னு தெரியல. எல்லாருமே பயங்கர கோவமாக இருக்கிறாங்களே, யார்கிட்ட போய் இதை சொல்கிறது என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இப்போ இருக்கிற நிலைமைக்கு மாமாட்ட போய் சொல்லலாமான்னு இருப்பேன். இப்போதைக்கு அத்தைகிட்ட சொல்லவே முடியாது. அவங்க மாமா பேசுகிற இல்லைன்ற கவலையில் இருக்கிறாங்க. இதை போய் சொன்னால் அவங்க என்ன ஆவாங்களோ தெரியல. மாமாவோட பேசி பார்க்கலாம், பாவமாக இருக்குது, இவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்க என்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சிட்டு அவங்க பாட்டுக்கு ஆஃபீஸுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன நடக்க போகுது, இவங்க வந்து பாண்டியனோட பேச போகிறாங்களா, பாண்டியன் இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க, இந்த விஷயம் சரவணனுக்கு தெரிஞ்சால் சரவணன் என்ன பண்ண போகிறாங்க, செந்திலுக்கு தெரிஞ்சால் செந்தில் கோவப்படுவாங்களா மாட்டாங்களா, என்ன நடக்கும்ன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.